இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, புதன் பெயர்ச்சி ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். பிப்ரவரியில் புதன் பெயர்ச்சி ஆக போகுது. இந்த ராசிக்காரவங்களுக்கெல்லாம் பணவரவு பொற்காலம்தான். அதில் உங்கள் ராசி இருக்கான்னு பார்த்துக்கிறங்க. ஜோதிடத்தில் கிரகங்களின் இயக்கம் பார்த்திங்கன்னா மாற்றம் ரொம்ப முக்கியம்னு கருதப்படுது. கிரகங்களின் இயக்கம் மாறுறது எல்லா ராசியும் பாதிக்கும். ஜோதிடத்தில் புதன் பகவானுக்கு தனி இடம்னு இருக்குது. புதன் வக்ர நிவர்த்தி ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் ஒன்றாம் தேதி அன்னைக்கு புத பகவான் தன் போக்க மாற்ற போகிறார். இந்த நாளில் புத பகவான் மகர ராசியில் பிரவேசிப்பார். ஜோதிடத்தில் கிரகங்களின் இயக்கத்தில் ஏற்படும் மாற்றம் ரொம்ப முக்கியமானதுன்னு ஏற்கனவே சொன்னேன். கிரகங்களின் இயக்கம் மாறுறது எல்லா ராசியையும் பாதிக்கும். புதன் வக்ர நிவர்த்தி நிலையில் மகர ராசியில் சஞ்சரிக்கிறாரு. சில ராசிகளுக்கு அளப்பரிய பலன்கள் கிடைக்கும். இந்த ராசிக்காரங்களில் உறங்கி கிடக்கும் அதிர்ஷ்டம் மீண்டும் எழும். இந்த நிலையில் புத பகவானின் ராசி மாற்றத்தால் எந்த ராசிக்காரங்களுக்கு நல்ல நாட்கள் தொடங்கும் என்பதை தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி என்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா புத பெயர்ச்சி மேஷராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் ரகசிய எதிரிகளிடமிருந்து விடுதலை பெறுவீங்க. பணியிடத்தில் வெற்றியை அடைய கடினமாக உழைக்க வேண்டி வரும். ஆனால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உங்கள் துணையுடன் இனிமையாக பொழுத கழிப்பீங்க. நிதி ஆதாயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவெல்லாம் கிடைக்கும். இந்த காலத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை விஷயமாக வெளியூர் போக விரும்பினீங்கன்னா அந்த வாய்ப்பும் கிடைக்கும். அடுத்து மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த பயிற்சி காலம் சாதகமாக இருக்கும். பணியிடத்தில் உயரங்களை அடைவீங்க. வருமானம் அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். பயண செல்ல திட்டம் போடுவீங்க. உங்களுக்குள் புரிதல் அதிகரிக்கும். திருமணம் இன்னும் கைகூடாதவர்களுக்கு இப்போ புதனின் அருளால் திருமணம் நடக்கலாம். அடுத்து கடகராசி என்பர்களை எடுத்துக்கிட்டால் புதனின் பயிற்சி கடகராசி என்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். குடும்பத்துடன் இனிமையாக பொழுத கழிப்பீங்க. துணையுடன் உறவு இனிமையாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது. மேலும் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் குறைஞ்சு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவம், ரியல் எஸ்டேட், சொத்து சம்மந்தப்பட்ட வேலைகளை செய் செஞ்சிங்கன்னா சிறப்பாக பலன்களை பெறுவீங்க. சிம்மராசி என்பவர்களை எடுத்துக்கிட்டால் இந்த புதன் பயிற்சி சிம்மராசி என்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நிலம், வாகனம் வாங்குவீங்க. நிலத்தில் முதலீடு செஞ்சீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் சமய நடவடிக்கைகளில் ஒரு பகுதியாக இருப்பாங்க. உங்கள் துணையின் ஆலோசனையின் மூலம் நீங்கள் நிதி நன்மைகளை பெறலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நிதி ஆதாயத்திற்காக வாய்ப்புகள் இருக்கும். நீண்ட நாள் கனவு நனவாகும். அடுத்து துலாம் ராசிக்காரவங்களை எடுத்துக்கிட்டால் புத பகவான் உங்கள் ராசியில் ரெண்டாவது வீட்டில் நேரான பயணத்தை மேற்கொண்டு வர்றாரு. உங்களுக்கு திடீர்னு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் இனிமையான சூழ்நிலை உண்டாகும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பேச்சு திறமையால் எல்லா காரியங்களையும் சாதிச்சுக்கிருவீங்க. வேலை செய்யும் இடத்துல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதுவரை இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி என்பர்கள், சிம்ம ராசி என்பர்கள், கடகராசி என்பர்கள், மிதுன ராசி என்பர்கள், மேஷ ராசி என்பர்கள் இவங்களுக்கெல்லாம் புத பகவானின் வக்ர நிவர்த்தி ராசி பலனால் பிப்ரவரி மாதத்தில் பணவரவு ஏற்படும். மேலும் பொற்காலம் தொடங்க போகுதுன்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.